நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட வந்து கேட்கப்படுது. எப்படி கேட்கப்படுது? மௌத்தா போனவங்களோட பேர்ல சதகா கொடுத்தா போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேரும். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோம்பு பிடிச்சா போய் சேருமா அவங்களோட பேர்ல? உம்ரா ஹஜ்ஜுகள் செஞ்சா போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க போய் சேரும். அப்படி என்ன ஒரு தடவை கூட ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட வந்து மௌத்தான போனவங்களோட பேருல நாங்க இந்த அமலை செய்ய போறோம், இது சேருமா என்று கேட்ட நேரத்துல இல்லை என்று ரசூலுல்லாஹ் பதில் சொன்னதே இல்லை. இப்ப பாருங்க, ஒரு மரம் செய்யக்கூடிய தஸ்பீஹுடைய பரக்கத்தினால கபராலி அதாபு லேசாக்கப்படுது என்றா, அப்ப நாங்க ஓதினா அவங்களோட பேருல அது கிடைக்காதா அவங்களுக்கு? அம்மா பஅத், அல்லாஹுவை புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அன்னவர்களுடைய குடும்பத்தினர்கள், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின்துயர்ந்த அனைத்து நன்மக்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அன்பு நிறைந்த உலமாக்களே, அதே போல சகோதரர்களே, இஹ்வான்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நாள் நாம் ஒரு ஹத்தமுல் குர்ஆனுடைய வைபவத்திலே இருக்கிறோம். ஹத்தமுல் குர்ஆன் என்ற சொல், ஹத்தமுல் குர்ஆன் என்ற வார்த்தை நாம் இன்றைக்கு ஹத்தம் ஹத்தம் என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அது எதிலிருந்து வந்தது என்று நாம் பார்க்கும்போது குர்ஆனை ஓதி முடிப்பது என்ற அர்த்தத்திலிருந்து வந்தது. ஹத்தமல் குர்ஆன் அப்படி என்றால் குர்ஆனை ஓதி முடித்தான் என்ற அர்த்தம். அதுக்கு குர்ஆனை முப்பது ஜுசுஐயும் ஓதி முடிப்பதற்கு ஹத்தமல் குர்ஆன், ஹத்முல் குர்ஆன் என்று சொல்லுவார். அப்ப அதுதான் என்னென்றால் மௌத்தானவர்களுடைய பேரில குர்ஆனை ஓதி ஹதியா செய்யக்கூடிய நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இப்ப இங்க குர்ஆனும் ஓதப்பட்டது, திக்ரும் செய்யப்பட்டது, அதுபோல இருக்கக்கூடிய சலவாத்துகள் எல்லாமே இங்கு ஓதப்பட்டிருக்குது. இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், இதனுடைய நன்மைகள் நமக்கு கிடைப்பது போல, ஓதுறவங்களை கிடைக்கிறது போல, அதே போல ஒரு பகுதியை அல்லாஹு தாலா யாருடைய பேரில் நாங்க ஓதுறோமோ அவரே கிடைக்கும். அது அதுதான் இந்த ஏற்பாடு. குர்ஆனை ஓதும் போது, திக்ருகளை செய்யும் போது, எந்த சதக்கா தான தர்மம் எதை கொடுத்தாலும் அதை நாங்கள் ஒரு மர்ஹூம் மௌத்தா போனவருடைய பேரில் அதை செய்யும் போது நிச்சயமாக அது அவர்களுக்கு கிடைக்கும். அதுல மார்க்கத்துல எந்த தடையும் கிடையாது, கட்டாயமாக கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. இதை வச்சு இன்றைக்கு சில பேர் பேசுவாங்க. எப்படின்னு கேட்டால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷன் மௌத்தா போனா அவனுடைய அமல்கள், மின் அமலிஹி, அவனுடைய அமல்கள்ல மூணு விஷயம் அவனை பின்துயரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதலாவது அவன் கொடுத்துட்டு போன சதக்கத்துன் ஜாரியா, அவன் ரெண்டாவது அவன் உலகத்துல விட்டுட்டு போன நல்ல மார்க்கத்துடைய அறிவு, மூணாவது அவன் உலகத்துல விட்டுட்டு போன அவனுடைய சாலிஹான பிள்ளைகள். அப்ப இந்த மூணும் அவன் செஞ்சுட்டு போன விடயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னாங்க. உலகத்துல ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு அவர் மௌத்தா போகும்போது அவரால இனிமேல் அமல் செய்ய முடியாது, அவருடைய அமலெல்லாம் நின்று விடும், அவருக்கு இனிமேல் அமல் செய்ய முடியாது. அப்ப அவர் செஞ்ச அமல்கள்ல அவரை பின்துயரக்கூடியது இந்த மூணு தான். அது அவர் செஞ்ச அமல்கள். இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தவங்க செஞ்சு அமலை செஞ்சு சதகாவை கொடுத்து குர்ஆனை ஓதி மௌத்தானவர்களுடைய பேரில் ஹதியா செய்யறதை பத்தி ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல பேசல. இதுல பேசினது எது? அவன் செஞ்சுட்டு போன அமல். இப்ப அவன் தொழுதிருப்பான், மௌத்தா போயாச்சு, இனிமேல் அவனால தொழ முடியாது. அவன் என்ன செஞ்சிருப்பான்? உம்ரா செஞ்சிருப்பான், மௌத்தா போயிருப்பான், இனிமேல் அவனால உம்ரா செய்ய முடியாது. இப்படி அவன் செஞ்ச அமல்கள் எல்லாம் நின்றுவிடும். ஆனால் அவன் செஞ்ச அமலில் மூணு அவனை பின்துயரும். அது அவன் செஞ்ச அமலை பத்தி தான் ரசூலுல்லாஹ் பேசினாங்களே தவிர இன்னும் ஒருத்தர் ஓதி ஹதியா செய்யறதையோ, இன்னும் ஒருத்தர் சதக்கா கொடுக்கிறதையோ, இன்னும் ஒருத்தர் அவரோட பேர்ல உம்ரா செய்யறதை பத்தியோ ரசூலுல்லாஹ் பேசல. இதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட வந்து கேட்கப்படுது. எப்படி கேட்கப்படுது? மௌத்தா போனவங்களோட பேர்ல சதக்கா கொடுத்தா போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேரும். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோம்பு பிடிச்சா போய் சேருமா அவங்களோட பேர்ல, உம்ரா ஹஜ்ஜுகள் செஞ்சா போய் சேருமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க போய் சேரும். அப்படி என்ன ஒரு தடவை கூட ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட வந்து மௌத்தான போனவங்களோட பேருல நாங்க இந்த அமலை செய்ய போறோம், இது சேருமா என்று கேட்ட நேரத்துல இல்லை என்று ரசூலுல்லாஹ் பதில் சொன்னதே இல்லை. இஸ்லாமிய வரலாற்றுல ஹதீஸ்ல எங்க நீங்க பார்க்க முடியாது. ஒன்றை கேட்கும்போது சதக்கா கொடுத்தா சேருமா? சேரும். அதை செஞ்சா சேருமா? இது செஞ்சா எல்லாம் சேரும் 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 தான் பதில் சொன்னாங்க. நன்மை கிடைக்கும். ஒன்றையுமே வரலாற்றுல இஸ்லாமிய வரலாற்று ஏழு மண்டா காட்ட சொல்லுங்க யார்கிட்ட சரி ரசூல்லாட்ட வந்து சொல்லலாம், மௌத்தானவங்களோட பேர்ல யார சொல்லலாம் நாங்க இந்த ஒரு அமலை செய்ய போறோம், இது சேருமா என்று ரசூல்லாட்ட கேட்ட நேரத்துல சேராது என்று ரசூல்லா எங்கேயாவது சொல்லிக்கிறான்னு கேட்டு பாருங்க. இல்லவே இல்லை. தலைகீழா நின்றாலும் காட்ட முடியாது. ஏன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே மையத்துக்கு போய் சேரும். நீங்க ரோட்ல வெளியிறங்கி போறீங்க, ஒரு ஆள் சதக்கா கேட்கிறார், நீங்க நூறு ரூபா எடுத்து கொடுக்குறீங்க, நீங்க நீ வச்சு கொண்டு கொடுக்குறீங்க, இது என்ன மௌத்தா போனோட மௌத்தா போயிருந்தால் உம்மட பேர்ல வாப்பட பேர்ல இந்த சதக்கா கொடுக்குறேன்னு இந்த நன்மை போய் சேரும் உம்மா அப்பா. இப்படித்தான் நாங்க இப்ப இதுல என்னன்னா அப்பா உம்மக்கே செஞ்சு கொண்டு இருந்தா எங்களுக்கு ஒன்றும் இல்லையா, எங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அதுல எப்படி வச்சுக்குவார் இஸ்லாம்? அது நூறு ரூபா கொடுத்த சதக்காவுடைய நன்மை இருக்கு, அது எங்களுக்கும் கிடைக்கும். நாங்க மனசுல இது உம்மட பேர்ல வாப்பட பேர்ல கொடுக்குறேன்னா அவங்களுக்கும் அது கிடைக்கும்.
அப்ப இஸ்லாம் எவ்வளவு ஒரு அழகிய வழிமுறை. நாங்க ஒத்தர சில பேர் என்ன, அவன் செஞ்சுட்டு அவன் செஞ்சுட்டு போனா அவன் போகட்டும், அவன் சொர்க்கம் போனா என்ன நரகம் போனா, இப்படி இஸ்லாம் சொல்லல. நாங்க அவனோட பேர்ல நல்லெண்ணம் வைக்கணும். இப்படி ஒரு ரூபாய் மஜ்லிஸ் வச்சு ஓதியோ என்ன செஞ்சு அதிகா செஞ்சு அல்லாஹ் அவனை சொர்க்கவாதி ஆக்கட்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏண்ட உம்மத்துல ஒருத்தர் நரகம் போறத கூட நான் விரும்ப மாட்டேன்னு ஸல்லல்லாஹு. ஏண்ட உம்மத்துல ஒருத்தர் நரகம் போறத கூட நான் விரும்ப மாட்டேன் என்று நபிகள் நாயகம் சொல்லுவார். நான் ஒரு நல்ல, அவன் தொழவே இல்லை, நோம்பே பிடிக்கல, ஹராத்தே செஞ்சு வாழ்ந்தான், ட்ரக்ஸுக்கே அவன் அடிமையா இருந்தாங்களும் நாங்க அவனை மையத்துல வச்சுக்கொண்டு யா அல்லாஹ் அவனோட பாவத்தை மன்னிச்சிரு. எங்கட நல்ல எண்ணம் என்ன? அவனை யா அல்லாஹ் சொர்க்கவாதி ஆக்கிரு. அவனை சொர்க்கவாதி ஆக்கினு எனக்கு என்ன நஷ்டமா வரப்போகுது? அல்லது அல்லாஹ் எங்களுக்கு, அல்லாஹ் எல்லாருக்கும் சொர்க்கத்தை தரது, சொர்க்கத்தில் எங்களுக்கு தரக்கூடிய ஹசானால குறையும் அவனுக்கு கொடுத்தன்றதுக்காக வேண்டி நாங்க நல்லெண்ணம் வைப்போம். அப்ப நாங்க என்னண்டா இது போன்ற அமல்களை செஞ்சு அவங்களோட பேர்ல ஹதியா செய்வோம், நிச்சயமாக அது கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ராஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களோட மௌத்தானவங்களோட பேர்ல யாசீனை ஓதுங்கோன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்தானவங்களோட பேர்ல நீங்க யாசீனை ஓதுங்கோ. பழைய பள்ளிகள்ல சில பள்ளிகள்ல கபர் சைடுக்கும் ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னல்ல ஓட்ட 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 இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ள ஃபுல்லா யாசீன் கிதாபு தான் இருக்கும். என்னடா எல்லாரும் எடுத்துக்கொண்டு போய் ஜும்மா முடிஞ்சு பெருநாள் முடிஞ்சு எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் கபர் அடியில போய் தும்மடா அப்படி பேர்ல ஓதி போட்டுதான் வீட்டுக்கு போவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அவங்களோட மௌத்தானவங்களோட பேர்ல யாசீனை நீங்க ஓதுங்கோன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தரை நீங்க கபருக்குள்ள வச்சா அவனோட தலைமாட்டுல தலைமாட்டுல சூரத்துல் பக்கராட ஆரம்ப பகுதி, கால் மாட்டுல பக்கராட கடைசி பகுதியை நீங்க ஓதுங்கோன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன அர்த்தம்? அது அவங்களுக்கு நன்மைய பிரயோஜனத்தை தரும். அப்ப நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். உலகத்தில் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் அவரால இனிமேல் அமல் செய்ய முடியாது. அவர் செஞ்ச அமல்கள்ல மூணு அவரை பின்துயரும். மத்தும்படி நாம செய்யக்கூடிய இவைகள் இருக்கிறதே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட கேட்கப்பட்ட நேரத்துல எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேரும் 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 என்று தான் பதில் சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் நாங்க என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறோம், இது போன்ற குர்ஆன்களை ஓதி திக்ருகளை செஞ்சு அவங்களோட பேர்ல ஆஹ் சதகா செஞ்சு கொண்டு இருக்கு. நிச்சயமாக அது அவங்களுக்கு சேரும். லாஸ்டா ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் பாருங்க. இந்த இந்த செய்தி நம்ம எல்லாருக்குமே நல்லா விளங்கும். அதே நேரத்தில் இந்த செய்தி உங்களுக்கு பெரிசா ஆதாரங்கள் தேடிக்கொண்டு தடமாற தேவையில்லை, லேசா விளங்கக்கூடிய ஒரு செய்தி. சஹீஹுல் புகாரில வருது. சரியா? ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கபரு பக்கத்தால நடந்து போனாங்க. ரெண்டு கபர் இருந்துச்சு அங்கே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க ரெண்டு கபர்கள் இருக்குது உள்ள, இந்த ரெண்டு அதாபு செய்ய தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. கபருக்குள்ள அதாபு, அவங்களுக்கு கபருக்குள்ள அதாபு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது.
அப்படின்னு சொல்லி போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அவங்க சொன்னாங்க. ஒருத்தர் வந்து சிறுநீர் கழிச்சிட்டு ஒழுங்கா சுத்தம் செய்யாதாள், மத்தவர் யாரு தெரியுமா? ஊருக்குள்ள கோல் சொல்லி திரிஞ்சவர். இந்த ரெண்டு பேரும் தான் இப்ப கபருக்குள்ள அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு இப்ப ரசூலுல்லாஹி என்ன தெரியுமா செஞ்சாங்க? இப்ப என்ன செஞ்சாங்க? ரெண்டு ஒரு ஈச்ச மட்டையை கொண்டு வர சொன்னாங்க. பச்சை ஈச்ச மட்டையை கொண்ட வெட்டி கொண்டு வர சொன்னாங்க. வெட்டி கொண்டு வர சொன்னாங்க. வெட்டி அதை அப்படியே நேரா வச்சு அப்படியே ரெண்டா பொளந்தான். பொளந்து இங்க ஒரு கபரில் உண்டு, அங்க ஒரு கபரில் உண்டு ரசூலுல்லாஹ் நாட்டினார். நாட்டி போட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த மட்டை ரெண்டும் பச்சையா தானே இருக்குது, பச்சையாகிறா உசுரோடிக்குது, அது இது காஞ்சிட்டா செத்துரும். எப்படி சொல்றாங்க பாருங்க. இந்த ரெண்டும் பச்சையாக இருக்கும் காலம் எல்லாம் உலகத்துல எல்லா உயிரினும் அல்லாஹ் தஸ்பீ செய்யும் தானே. இது பச்சையாக இருக்கும் போது அல்லாஹ் அது தஸ்பீ செய்யும். இது பச்சையாக இருக்கும் காலம் எல்லாம் இந்த கபருக்கு மேல இதை நான் வச்சேன், அதுல தஸ்பீவுடைய வரக்கத்தினால கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுது. இதை நாங்க உங்க குடும்பத்துல சரி உமா அப்பா மொத்தா போனா நாங்க என்ன கபரில் போய் மரங்களை நாட்டிட்டு வர, சில பேர் அதை சுத்தமாக்கிட்டு வர போயிட்டு சுத்தமாக்கிட்டு வரக்கூடாது, மோட்டுத்தனம் அது. இன்னும் எவ்வளவு மரங்களை நாட்டலுமோ அவ்வளவு மரங்களை நாங்க என்ன செய்யணும், நாட்டிடும். இப்ப பாருங்க, ஒரு மரம் செய்யக்கூடிய தஸ்பீவுடைய வரக்கத்தினால கபராளி அதாபு லேசாக்கப்படுதுண்டா, அப்ப நாங்க ஓதினா அவங்களோட பேர் இல்ல அது கிடைக்காதா அவங்களுக்கு? அப்ப இதெல்லாம் தான் யோசிச்சு நாங்க என்ன சொல்லிக்கிறோம், மூணாம் நாள் ஹத்தமுல் குர்ஆன், ஏழாம் நாள் ஹத்தம் அப்படின்னு இருக்கிறதுனால தான் நடக்கும். மூணு ஏழு இருக்கிறதுனால அப்படி தான் நடக்குது, இல்லாட்டி அறவே நடக்காது இல்லையா? அதுல இன்றைய நாள் நாற்பதாவது நாள் ஹத்தமுல் குர்ஆனுடைய ஒரு வைபவம். அவரு இலங்கையில மூத்தா போயிருந்தாலும் வெளிநாட்டுல அவரு மூத்தா போயிருந்தாலும் நாங்க இங்க அவருடைய பேரில அவரோட பேரை சொல்லி நாங்க இங்க ஓதும் போது அவருக்கு துவா செய்யும் போது அல்லாஹு தாலா அதை அவருடைய கபரில கொண்டு போய் சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால அது அப்படியான ஒரு நிகழ்வு தான் இன்றைய நாள்ல நிகழ்வு. அல்லாஹு தாலா இன்றைய நாள்ல யாரோட பேர்ல நாங்க இந்த குர்ஆனை ஓதினோமோ திக்ருகளை செஞ்சோமோ அவங்களோட ஆஹ் ரூஹ் அளவில் அந்த நன்மைகளை சேர்த்து அவர் அல்லாஹு தாலா சொர்க்கவாதியாக ஆகட்டும்.